நாடாளுமன்ற தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிடும் இருபத்தி ஓரு வேட்பாளர்கள் கொண்ட பட்டியலை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ளார். பெண் உள்பட பதினோரு புதுமுகங்களுக்கு திமுக வாய்ப்பளித்துள்ளது.
தமிழ்நாட்டில் மொத்தமுள்ள முப்பத்து ஒன்பது மக்களவை தொகுதிகளில் இருபத்தி ஓரு இடங்களில் திமுக நேரடியாக களமிறங்குகிறது. இந்த தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் சென்னையில் வெளியிட்டார். அதன்படி வடசென்னையில் டாக்டர் கலாநிதி வீராசாமி, மத்திய சென்னையில் தயாநிதி மாறன், தென் சென்னையில் தமிழச்சி தங்கபாண்டியன் ஆகியோர் மீண்டும் போட்டியிடுகின்றனர்.
மீண்டும் மிகுந்த நம்பிக்கையோடு தலைவர் கலைஞர் தந்திருக்கின்ற இந்த வாய்ப்பை நான் அவருக்கு நன்றியறிதலோடு இந்த வாய்ப்பை வழங்கியிருக்கின்றார். அவருக்கு மிகுந்த நன்றி. தென்சென்னை நாடாளுமன்ற வாக்காளர் பெருமக்களுக்கு மறுபடியும் சேவை செய்வதற்கு கிடைத்த ஒரு இரண்டாவது வாய்ப்பாக இதனை நான் பார்க்கின்றேன்.
திமுக பொருளாளர் டி ஆர் பாலு ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதியிலும், காஞ்சிபுரம் தொகுதியில் ஜி செல்வமும், அரக்கோணத்தில் எஸ் ஜெகத்ரட்சகனும் மீண்டும் நிறுத்தப்பட்டுள்ளனர். திமுக மகளிர் அணி செயலாளர் கனிமொழி தூத்துக்குடி தொகுதியிலும், திருவண்ணாமலையில் அண்ணாதுரை, வேலூரில் கதிர் ஆனந்த், நீலகிரியில் ஆ ராசா ஆகியோர் மீண்டும் களமிறங்குகின்றனர். சேலத்தில் டி எம் செல்வகணபதி, கோவையில் கணபதி ராஜ்குமார், தருமபுரியில் ஆ மணி, ஆரணியில் தரணிவேந்தன், பெரம்பலூர் தொகுதியில் அருண் நேரு ஆகியோர் முதன்முறையாக போட்டியிடுகின்றனர்.
தலைவரும் இளைஞர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி பதினோருலேருந்து பன்னெண்டு புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இது வந்து நான் ஒரு மிகப்பெரிய பொறுப்பாக தான் நான் நினைக்கிறேன். இதில் வந்து நிறைய எதிர்பார்ப்புகளும் இருக்குது. அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யணும். சுற்றி இருக்க முன்னோர்களும் சரி, எங்களுக்கு கட்சியில் இருக்க முன்னோர்கள், கட்சியில் இருக்க இளைஞர்களிடமிருந்து நிறைய வேலை செஞ்சு மக்களுக்கோசரம் இந்த அரசாங்கத்தின் திட்டத்தை முழுமையாக சேர்க்கணுங்கிற நம்பிக்கையில தான் வந்து இந்த பொறுப்பு வழங்கியிருக்காங்க.
தேனியில் தங்க தமிழ்ச்செல்வன், கள்ளக்குறிச்சியில் மலையரசன், பொள்ளாச்சியில் ஈஸ்வரசாமி, தஞ்சாவூரில் முரசொலி, ஈரோடு தொகுதியில் பிரகாஷ், தென்காசியில் ராணி ஸ்ரீகுமார் ஆகியோரும் புது முகங்களாக களமிறங்குகின்றனர். இருபத்தி ஓரு வேட்பாளர்களில் பதினோரு புது முகங்களும் மூன்று பெண்களும் இடம் பிடித்துள்ளனர். மருத்துவர், வழக்கறிஞர், முனைவர், விவசாயி உட்பட பல்வேறு தரப்பை சேர்ந்தவர்களும் வேட்பாளர் பட்டியலில் இடம் பிடித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.